முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் அறிவிச்சிருக்காங்க. தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கக்கூடிய வேளையில எந்த கட்சி இந்த தேர்தல் வாக்குறுதியை அளித்திருக்கிறார்கள், எங்கு அப்படிங்கறதெல்லாம் இந்த வீடியோல தெளிவாக பார்க்க போறோம். விரைவில் நடைபெறவுள்ள டெல்லி சட்டப்பேரவைத் தேர்தலில் காங்கிரஸ் புதிய வியூகங்களை வகுத்து வருகிறது. இது பாஜகவிற்கு மட்டுமின்றி ஆளும் ஆம் ஆத்மி கட்சிக்கும் நெருக்கடியாக மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. தலைநகர் டெல்லியில் வரும் பிப்ரவரி எட்டாம் தேதி சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ளது. இந்த மாநிலத்தில் மொத்தமுள்ள எழுபது தொகுதிகளில் முப்பத்தாறு இடங்களை கைப்பற்றும் கட்சியே ஆட்சி கட்டிலில் அமரும். இதற்காக பாஜக, காங்கிரஸ், ஆம் ஆத்மி உள்ளிட்ட கட்சிகள் மும்முரமாக செயல்பட்டு வருகின்றன. குறிப்பாக இந்தியா கூட்டணி கட்சிகளே மாநிலத்தில் தங்கள் செல்வாக்கை உயர்த்தும் முயற்சியில் தனித்து களம் காண்கின்றன. டெல்லி சட்டப்பேரவை தேர்தலை பொறுத்தவரை மூன்று அணிகள் பிரதான போட்டியில் ஈடுபட்டுள்ளன. ஆம் ஆத்மி கட்சி எழுபது தொகுதிகளிலும் தனித்து போட்டியிடுகிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியில் பாஜக அறுபத்தி எட்டு இடங்களிலும், ஒருங்கிணைந்த ஜனதா தள் ஒரு இடத்திலும், லோக் சக்தி கட்சி ஒரு இடத்திலும் என பிரித்து நிற்கின்றன. இதையடுத்து காங்கிரஸ் கட்சி எழுபது தொகுதிகளிலும் தனித்து களம் காண்கிறது. மேலும் இடதுசாரிகள், பகுஜன் சமாஜ், தேசியவாத காங்கிரஸ், ஏ ஐ எம் I am உள்ளிட்டவை தனித்தனியாக போட்டியிடுகின்றன. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவைத் தேர்தலில் ஆம் ஆத்மி, காங்கிரஸ் உள்ளிட்டவை ஒரே அணியில் போட்டியிட்டன. ஆனால் மாநில அரசியல் என்று வரும்போது ஆம் ஆத்மி கட்சி கலன்று கொண்டது. எனவே ஒவ்வொரு கட்சியையும் விமர்சித்து பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டியுள்ளது. காங்கிரஸ் கட்சியில் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்டோர் நட்சத்திர பேச்சாளர்களாக களமிறங்கியுள்ளனர். ஒவ்வொரு தொகுதியாக ஒவ்வொரு வீடாக சென்று தீவிரமாக வாக்கு சேகரிக்க திட்டமிட்டுள்ளனர். இது தொடர்பாக காங்கிரஸ் கட்சியினர் கூறுகையில், கடந்த பதினோரு ஆண்டுகளில் முதல் முறையாக காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமான சூழல் நிலவுகிறது. பொதுமக்களை நேரில் சந்திக்கும் பொழுது அதை உணர முடிகிறது. இது தேர்தலில் பெரிய அளவில் சாதகமாக இருக்கும் என எதிர்பார்ப்பதாக கூறியுள்ளனர். எனவேதான் இதுவரை இல்லாத அளவிற்கு தேர்தல் அறிவிப்பிற்கு முன்னரே முதல்கட்ட வேட்பாளர்கள் பட்டியலை காங்கிரஸ் கட்சி வெளியிட்டது. இதையடுத்து பிரச்சாரத்தையும் விரைவாக தொடங்கியிருக்கிறது. மற்ற நட்சத்திர பேச்சாளர்களை காட்டிலும் ராகுல், பிரியங்காவை முதன்மைப்படுத்தி பல்வேறு பிரச்சார கூட்டங்களுக்கு ஏற்பாடுகள் செய்திருக்கிறோம். தேர்தல் கூட்டங்கள் மட்டுமின்றி பாத யாத்திரைகளும் நடைபெறவுள்ளன. தொலைக்காட்சி, செய்தித்தாள், சமூக வலைதளங்கள், பேனர்கள், நோட்டீஸ்கள் உள்ளிட்டவைகள் மூலமும் பிரச்சாரத்தை முன்னெடுப்போம் அப்படின்னு பிற கட்சிகளை விட ரொம்ப தீவிரமாக களத்தில் இறங்கி வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள் காங்கிரஸ். அந்த வகையில்தான் முன்னூறு யூனிட் இலவச மின்சாரம் வழங்கப்படும் என காங்கிரஸ் கட்சி வாக்குறுதி அளித்துள்ளது. அது மட்டுமின்றி சமையல் சிலிண்டர் ஐநூறு ரூபாய்க்கு விற்கப்படும் எனவும் வாக்குறுதி அளித்துள்ளது. இது அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் குடும்பத்தினரிடம் பெரும் வரவேற்பை பெற்றிருக்கிறது.